ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வர சிவனாலயத்தில் சிவனுடைய வாகனம், சிவனுடைய காவலன் என்று அழைக்கக்கூடியவர் நந்தி பகவான். அந்த நந்தி உலகிலேயே மிக உயரமான நந்தி இங்கே மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. ஆனால் எல்லா சிவன் கோயில்லையும் நந்தி இருக்கும். நந்தியை வணங்கிட்டு தான் சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெற முடியும். ஆனால் இந்த ஆலயத்தில் உருவாயிருக்கிற நந்தி உலகிலேயே மிக உயரமான நந்தி மட்டும் கிடையாது, நந்தி வயிற்றுக்குள்ளார கோயிலையே உருவாக்கியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்தில் சிவபெருமான் மிக பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் மட்டும் கிடையாது, சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த லிங்கத்துடைய பெயர் அதிகார சிவலிங்கம். அந்த அதிகார சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணணும், நீங்கள் நந்தி வயிற்றுக்குள்ளார போகணும் அப்படின்னா நாங்கள் பன்னீர் கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவலிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பரிகார ஸ்தலமாக உருவாகிட்டு வந்துகிட்டு இருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார போய் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சிவனுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிருது. இதுக்காகவே பக்த கோடிகள் நிறைய பேர் இங்கே வந்துட்டு போகிறாங்க. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் நிறைய பேர் வேண்டுதல் வந்து வச்சுக்கிறாங்க. என்னுடைய பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல ஒரு வரன் அமையணும், நல்ல தொழில் அமையணும், எங்கள் குடும்பத்தில் பல வகையான கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும், நிறைய இடத்துல கடன் கொடுத்துட்டேன், அந்த கடன் எனக்கு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கஷ்டத்தை சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்படி வேண்டுதல் வச்சுக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அந்த சிவலிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஏன்னா சிவனுடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடியது நந்தி பகவான். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் குடியிருக்கிறாரு அப்படின்னா உங்களால் நம்பவே முடியாது. வந்து நீங்கள் ஒரு முறை நேரில் பாருங்கள். வீடியோவில் உள்ள அனுமதி கிடையாது, வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் ஒரு முறை வந்து நீங்கள் நந்திக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சிவனுடைய அனுகிரகத்தை பெறுங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எப்போ வேணாலும் கேட்கலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.